ஹாய்ங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ப்ரோ நீங்கள் அன்றைக்கி ஆடு காட்டியிருந்தீங்க, அன்றைக்கி நம்ம ஒரு விளாக் போட்டிருப்போம். அந்த விளாகில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு காமிச்சிருப்போம். அந்த ஆடு பார்த்துட்டு ப்ரோ உங்கள் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காமிங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்லுவோம் வாங்க கைஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆடு. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேர் தான் வச்சுருக்கேன், ரேம்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். ஆனால் ரேம்போலாம் கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டான். சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறான் பாருங்க கூட. இவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வைக்கல. இங்கே பாருங்களேன், அந்த கலக்காவே எவ்வளோ நேரம் வெறுப்பாக பார்த்துட்டு இருக்கான் பாருங்க. எனக்கு வேணும் வேணும் அப்படின்ற மாதிரி அந்த கண்ணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அப்படிங்க பாருங்க எவ்வளோ ஆவலோட இருக்கு பாருங்க. கைஸ், இப்போ என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று கலக்காய் இருக்குது. இந்த கலக்காய் பார்த்துட்டு எப்படி ஆவலோட காத்துட்டு இருக்கான் பாருங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மாதிரி, இப்போ எப்படி நம்மளுக்கு பிரியாணி சிக்கன் ரைஸ்லாம் பார்த்தா அவ்வளோ ஆர்வமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயிர். இப்போ பாருங்க, நான் ஒன்று ஒன்றா கொடுக்குறேன், எப்படி சாப்பிடுறது மட்டும் பாருங்க. உரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆவலோடு காத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், பில்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதெல்லாம் சாப்பாடு மாரி தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரியாணி மாரி. எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா பாருங்க. நான் இன்னும் உரிக்க கூட உரிக்கல, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுது. என்ன ஆடு நீ? ஆனால் அவன் ரேம்போ இருக்கா பார்த்தீங்கன்னா அவளாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டான். இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது. இப்போலாம் போன ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கூட்டின்னு வர சொல்ல அவ்வளோவா எதுவும் மேலே பில்லு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக மேலே, ஏன்னா புது ஆடுன்றதுனால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து மேயுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூள் கலப்புது. ஸோ இந்த பிளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.